நூற்றி ஐம்பது ஆண்டுகால பாரம்பரியமிக்க காங்கிரஸை பாஜகவால் அழிக்க முடியாது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார். சென்னை காமராஜர் அரங்கில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் பேசிய காங்கிரஸ் மாநில தலைவர் திருநாவுக்கரசர், ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெறும் என்றார். அதிமுக உள்ளாட்சி பிரச்சினையே திமுகவின் வெற்றி வாய்ப்பை அதிகரித்திருப்பதாக கூறிய அவர், நூற்றி ஐம்பது ஆண்டுகால பாரம்பரியமிக்க காங்கிரஸ் கட்சியை பாஜகவால் அழிக்க முடியாது என்று கூறினார்.
தமிழ்நாடு சுதந்திரத்துக்கு முன்னாலே இருந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த நூற்றம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிற காங்கிரஸ் கட்சியை சுதந்திரத்துக்கு பின்னால் இப்போதான் ஆரம்பித்த பிஜேபியால், பிஜேபி ஒரு பத்து வருஷம் கூட ஆள ஆரம்பிச்சு, காங்கிரஸ் நூற்றம்பது வருஷமாக இருக்கிற கட்சி, நூற்றம்பது வருஷமாக இருக்கிற கட்சியை இருபது வருஷ கட்சியால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இந்தியா இருக்கும், காங்கிரஸும் எப்போதும் இருக்கும்.
இதையடுத்து நிகழ்ச்சியில் பேசிய காங்கிரஸ் தேசிய செய்தி தொடர்பாளர் குஷ்பு, ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் திமுக உறுப்பினரை ஆதரித்து வாக்கு சேகரிக்கப் போவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நடைபெறவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
திமுக சார்பாக இன்னும் வேட்பாளர் யாருன்னா இன்னும் அறிவிக்கப்படலை. பட் கண்டிப்பாக வாய்ப்பு திமுக மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த இப்போ இருக்கிற ஆட்சி வந்து மக்கள் மேல திணிக்கப்பட்ட ஆட்சி வேற. மக்கள் இந்த ஆட்சி தேர்ந்தெடுக்கல. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அதிமுக ஏன் ஜெயிச்சதுன்னா அவங்க இருந்தாங்க, அவங்கள நம்பிதான் மக்கள் ஓட் போட்டாங்க. ஆனா இப்போ இந்த ஆட்சி கண்டிப்பாக ஒரு திணிக்கப்பட்ட ஆட்சி. இது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போகுது.